நான் வேணுமென்று சொல்ல இல்லை, நான் அரசாங்கத்தை மதிக்கிறேன். நான் தான் என்ன கழுகையும் வந்துட்டு நான் இப்படி ஒரு தடவையும் நான் கவலைப்படையில்லை. அரசாங்கத்துக்கு மதிக்கிறபடியே தான் இந்த கொரோனா கோவிட்ல என்னுடைய சொந்த செலவு சொந்த காசு 3 கோடி ரூபா கொடுத்து நான் இங்கே இருந்து
தன்னுடைய பிள்ளைகளை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதுவும்
என்ன போட்டு தாக்குவோன்படி நாட்களுக்கு இது இந்த பாவம் ஆடி பாடித்தான் கொடுக்குறேன். நான் இந்த காசை பேப்பரண்டே யோசிக்கிறோம். ஒரு பேப்பர் பெரிய பெரிய பொலிட்டிஷியன்ஸ் எல்லார்ட்டையும் நிறைய காசு இருக்குது, யாரும் கொடுப்பேனம்மா. எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் குறை சொல்ல போகிறேன் இல்லை. அரசாங்கத்துக்கு தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன். நான் இன்றைக்கும் அரசாங்கம் என்னது வேண்டாலும் ஹெல்ப் பண்ண தயாராக தான் இருக்கிறேன்.
ஐயா அந்த பணத்தினை காலால மிதிச்சது நான் சரியான்னு சொல்ல வரல. என்ன வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோமாடா, Tct, அதாவது வாமதேவ தியாகி ஐயாண்ட Tct கடையில தான் நிற்கிறோம். நேற்றைய தினம், அதாவது 2024ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 7ஆம் தேதி தனது மகளின் பிறந்த நாளை முன்னிட்டு குறிப்பிட்ட நான் நினைக்கிறேன் 3000 பேருக்கும் அதிகமாகத்தான் வரும். அவர்களுக்கு ஒரு உதவி பணத்தொகையும் அந்த உதவி திட்டமும் தீர்மானித்திருந்தார். அதில் நேற்று நிறைய காணொளிகள் ஐயாவுக்கு எதிராக பகிரப்பட்டது. அதாவது அந்த காசை காலால் மிதிச்சதாக இருக்கலாம், நிறைய பேர் சண்டை பிடிச்சு அந்த உதவி பெறதுக்கு முண்டி கொண்டிருந்ததெல்லாம் ஒரு வேறொரு கோணத்தில், தப்பான ஒரு கோணத்தில் பகிரப்பட்டது. அது ஐயா செய்கிற அவ்வளவு உதவிகளையும் ஒரு மறக்கக்கூடிய மாதிரி தான் அந்த காணொளி இருந்தது. ஏன்னா காரணம் வந்து ஐயா ஆடினதாக இருக்கலாம். அப்போ இது எல்லாமே என்ன காரணம், ஏன் இவ்வாறு பகிரப்படுதுன்ற விடயங்களை ஐயா உடனே நாங்கள் கதைச்சு தெரிஞ்சு கொள்ளணும். என்ன காரணம்டா, காசு இருக்கிற யாருமே உதவி செய்யறதில்ல, உதவி செய்யறதுக்குன்னு ஒரு மனம் ஒன்று தேவை. அது ஐயாக்கு நிறையவே இருக்குது. ஆனால் அவ்வளவு உதவி செய்தும் ஏன் ஒரு தப்பான கோணத்தில் இது பகிரப்படுதுன்னு ஒரு காரணத்துக்கான ஒரு ரிப்ளை, அதாவது ஒரு காணொலி என்று நான் உருவாக்கணும்னு என்னுடைய மனதில் தோன்றினது. அப்போ ஐயாவோட வந்து நான் கதைச்சேன். நான் ஐயா இப்படி இப்படி விடயங்கள் பகிரப்படுது, நீங்கள் இதுக்கு என்ன செய்ய போறீங்களா? அப்போ ஐயாவோட கதைச்ச வேலை தான் ஐயா கூறினார். இதுக்கு என்ன காரணம், அந்த காலால மிதிச்சது எவ்வாறு அது ஒரு போர்ட்ரேட் ஆனது, அதாவது மாறுபட்ட கோணத்துல பரிமாறப்பட்டது. மற்றது மக்கள் அடிபட்டு உதவியப்படுறதுக்கான காரணம் ஐயா இல்லை, அது என்னென்ன ரீதியில இராணுவம் போலீசாரால் கட்டுப்படுத்த முடியாம ஒரு நடந்த நிகழ்வு. இது எல்லாத்துக்குமே இந்த காணொலி மூலம் உங்களுக்கு பதில் தரக்கூடிய மாதிரி இருக்கும். ராஜுவி சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
வணக்கம் தம்பி.
நேற்றைய தினம் 2024 6ஆம் மாதம் 7ஆம் தேதி உங்களோட மகளண்ட பிறந்த நாளை முன்னிட்டு பாரியளவான உதவி ஒன்று செய்திருந்த நீங்கள். அந்த உதவின்ற சில சில நல்ல விடயங்கள், சில சில தீமையான விடயங்களும் இடம்பெற்றது. இதை பற்றி நீங்கள் ஒருக்கா பகிர்ந்து கொள்ளவும். உங்களோட பிறந்த நாள், மகண்ட பிறந்த நாள் இருந்தே நிறைவாக இடம்பெற்றதா, மக்களுக்கு எல்லாமே போய் சென்றடைந்ததா?
சென்றடைவில் மக்கள் குழம்பிக் கொண்டே இருந்தபடியாக ஒன்று கொண்டு அடிபட்டு கொண்டு உள்ளுக்க நான் வரணும், நீ போகணும், நான் கொடுக்கணும்னு சொல்லி அதால் சரிவர எங்களால் கொடுக்க முடியலாம் போச்சு. நான் பார்த்துருந்த எல்லாருக்கும் நல்லா தேவையான அளவுக்கு கொடுக்கணும்னு நம்ப மாட்டீங்களா என்னட்டு எங்களுக்கு சரியான சாமான்கள் மிஞ்சி கோடிக்கணக்கான சாமான்கள் மிஞ்சி போச்சு. கொடுக்கறதுக்கு வழி இல்லாம போச்சு. ஒழுங்காக ஏற்றுக்கொள்ளினோம், அடிபட்டு கேட்டை உடைச்சி கொண்டு உள்ளுக்கு வரக்கூடிய மாதிரி எல்லாரும் சண்டை போடி எங்களுக்கு இராணுவம் போலீஸார் நல்ல ஒத்துழைப்பு தந்தார்கள். அவர்களும் ப்ளீஸ் ப்ளீஸ் போங்கன்னு சொல்லித்தான் அவளை கேட்டார். வருமா லைனில் நில்லுங்க, எல்லாருக்கும் தருவார் எல்லாருக்கும் தருவார்னு சொன்ன ஒருத்தரும் கேட்காதால சில சில பொருட்களை மட்டும் கொடுத்துட்டு போங்கோன்னு சொல்கிற அளவுக்கு எங்களுக்கும் வெறுப்பு வந்துட்டு என்னோட இருந்தார்கள்.
அதே மாதிரியா இப்ப நீங்கள் மக்களுக்கு கொடுக்கறதுக்காக தீர்மானித்த பொருட்கள் என்னென்ன?
ஐயோ நிறைய பொருட்கள், பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம்ஸ், பொம்பளை பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம்ஸ், ஆம்பளை பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம், ஷார்ட்ஸ், இல்லாத சாமான் இல்லை, எல்லாமே எடுத்து வச்சிருந்தேன் நான். தலையாணிகள் எல்லா பாய்கள் தலையாணிகள் எல்லாம் இருந்தது. ஆசை தீர ஒரு முறையும் இப்படி நடக்கவே இல்லை. ஆனால் இதன் பிறகு நான் ஒவ்வொரு இடத்துல போய் கொடுக்குறதுக்கு ஒரு ஒழுங்கு பண்ணுவேன் ஒழிய இங்கே நான் எடுக்க மாட்டேன். எடுக்கிறதுக்கு எனக்கு அவ்வளவு வெறுப்பாக இருந்துட்டு. ஏனெண்டா ஒருத்தரும் அந்த ஒழுங்காக பெற்றுக்கொள்ள இல்லாமல் இருக்கணும். பெற்றுக்கொள்ள ஆக்கிற சரியான இப்படி ஒரு தடவையும் நான் கவலைப்படையில்லை. நம்மளோட சரியான கவலைப்பட்டேன். வேறு ஒன்றுக்காக கவலைப்படையில்லை. இந்த ஒன்றுக்குத்தான் சனங்களுக்கு ஜனங்கள் தேவையான அளவுக்கு பொருட்களை வந்து எடுத்துக்கொண்டு போகவில்லை. நான் அப்படித்தான் யோசித்தேன். ஒவ்வொருத்தரும் வந்து தேவையான அளவுக்கு தங்களுக்கு தேவையானதை கேட்டு கேட்டு எடுத்துக்கொண்டு போகலாம்னு தான் யோசித்தேன். ஒரு ஆள் 5000 6000 7000 ரூபா 8000 ரூபாய்க்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு தான் வச்சிருந்தேன். அது எல்லாம் போச்சு. அதால் தான் இன்றைக்கும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன். வேறொரு கவலையும் இல்லை நான்.
மற்றது மக்கள் நிறைய பேர் நீங்கள் தீர்மானித்ததை விட அதிகளவான மக்கள் கூட்டம் வந்து வெளியில படுத்திருந்தது. இப்ப இது எல்லாமே ஒழுங்கற்ற சீரமைப்புன்னு தான் வெளியில கதைக்கிறாங்க. உங்களோட பதில் என்ன இதுக்கு?
நான் எப்படித்தான் செய்தான அது சனத்தை கட்டுப்படுத்த இயலாது. இதுங்களுக்கு முதல் அனுபவம் இல்லை. இது அந்த காலம் துவங்கி எத்தனையோ அனுபவம். முந்தியெல்லாம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கொடுப்போம். 1000 பேர் 2000 பேர் இந்த நீட்டு லைனாக இருப்பினும் கொடுப்போம். பேருந்து தொடர்ந்து பெறுவினம். அப்போ எல்லாருக்கும் தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது எங்களுக்கு இது முதல் அனுபவம் இல்லை. நான் இது இப்படி இருக்கே இதெல்லாம் கலைஞ்சு போயிடும் பண்ணி கொண்டு போவினம், யோசிக்காதேங்கோ என்று தான் சொல்லி கொண்டு வந்தேன் நான். ஆனால் கொஞ்சம் சனங்கள் நல்லா பிரயோசனப்படையிலேன்று கவலையோடு தான் இருக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை.
அப்ப இப்ப நீங்க கூற வாரது இதுக்கு நீங்கள் உங்களை விமர்சிப்பவர்களுக்கு என்ன பதில் கூற வாரீங்க? அவங்க சொல்ற ஒரே ஒரு விடயம், ஐயா இந்த விடயத்தை வடிவா ஒழுங்குமுறையா செய்திருக்கலாம். இப்ப இதுல மக்களின் ஒற்றுமையின்மை தான் காரணமா?
மக்களின் ஒற்றுமையின்மை தான் காரணம். அவையில் விழுந்தடிச்சு நான் முன்னுக்கு போகணும் நீ முன்னுக்கு போகணும்னு செய்த காரணத்தால் அப்படி நடந்தது.
ஆனா அதுக்கு பிறகும் நீங்கள் கட்டுப்படுத்தி இராணுவ வீரர்கள் போலீசாருடன் இணைந்து உங்களுடைய சேவையை நிறைவேற்றக்கூடிய மாதிரி இருந்ததா?
நிறைவேற்றக்கூடிய மாதிரி இருந்த திருப்தியான அளவுக்கு சாமான கொடுக்கவில்லை என்று எங்களுக்கு கவலை, அவ்வளவுதான் எனக்கு கவலை.
கவலை. மற்றது இன்னொரு அதிகளவான தூரங்கள்ல இருந்த அந்த மக்களுக்கு கொடுத்த பணத்தொகை அப்படி ஏதாவது சிறிதாக இருக்கு, தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது இருக்குன்னு விமர்சனம் வந்தது. அதுக்கு என்ன மாதிரி என்ன சொல்ல வாரீங்க?
நான் பொதுவாக அதிகமான ஆட்களுக்கு 10,000 ரூபா கொடுத்தேன். நான் கூட கொடுக்கத்தான் யோசிச்சு நான் 25,000 50,000 கொடுத்துருக்குறோம். அப்படியும் 50,000 1,00,000 ரூபா கொடுத்துருக்குறோம். ஆனால் இன்னும் கூட கொடுத்துருக்கலாம், என்ன இருக்க முடியும் இல்லை என்று விறுவிறுண்டு கொடுத்து கொடுத்து 10,000 ரூபா 10,000 ரூபா கொடுத்து கொடுத்து அனுப்பினான். ஆனால் அவர்கள் ஒருத்தரும் சொல்லில்லாத நான் நேரக்கூடியவங்களுக்கு கொடுத்தேன், நான் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கொடுத்தேன், நான் கொடுத்து கெடுக்கிறேன் அப்படின்ட்டு ஒருத்தராலுமே வேலைக்கு போயில்லாதாக்கள். எத்தனை கேன்சர் பேஷண்ட்ஸ், எத்தனை கிட்னி பேஷண்ட், இதை என்ன போட்டு தாக்குவோன்படினாக்களுக்கு இது இந்த பாவம்.
மற்றது ஐயா, இப்போ நீங்கள் ஓகே, அது அவங்களோட விமர்சனங்களுக்கான பதில் சரி. மற்றது நீங்கள் உங்களுடைய மகளின் பிறந்த நாளை முன்னிட்டு நிறைய அந்த பாடல்கள் பாடின விடயங்கள், மற்றது ஆடின விடயங்கள் எல்லாம் அது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. அதை நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க?
நான் எந்த காலமும் சந்தோஷமாக தான் கொடுக்கறது, ஆடுறது பாடுறது. அந்த காலம் தோங்கி எம்ஜிஆர்ட்ட பாட்டுக்கு ஆடுவேன். அப்படி ஆடி பாடி பாடி சந்தோஷமாக மக்களோட சந்தோஷமாக இருந்து எல்லா கஷ்டப்பட்டாக்கள்ன்ற இது எல்லாத்தையும் மறக்கணுமன்றதுக்காக நான் அப்படித்தான் ஆடி பாடித்தான் கொடுக்குறேன். நான் இந்த India வுக்கு போகிற நாளைக்கு கஷ்டப்பட்டாக்கள் கொடுக்க அங்கே கூட நான் ஆடுவேன் பாடுவேன் கொடுப்பேன் வருவேன். அதை என்னால் நான் சந்தோஷமாக தான் கொடுக்குறேன். மெட்டாக்களை போல் கவலைப்பட்டு கொண்டு கொடுக்குறேன். எனக்கு கொடுக்க கொடுக்க சந்தோஷம், சந்தோஷத்தில் ஆடுவேன். மற்றபடி அவ்வளவுதான், வேறொன்றும் இல்லை. கொடுக்க கொடுக்க
அப்போ அதாவது நீங்கள் இப்போ நடனம் ஆடினது உங்களோட வெளி விமர்சனங்கள் மாறுபட்ட காரணமாக இருக்கின்றது.
அது என்ன அப்படி குறைக்கணும்னு கதைக்கிறார்கள், அப்படித்தான் போடுவேணும். அதை பின் நான் ஒரு இதற்காக ஒரு அரசாங்கத்தை தாக்கியோ இல்லாட்டி உயரத்தை தாக்கியோ கடைசி வரைக்கும் செய்யலை. ஏதோ என்னால் இழக்கூடிய காரியங்களை நல்லா செய்து முடிக்கணும்னு தான் நான் செய்த நானே ஒழிய நான் அவ்வளவுதான், வேறு என்னத்துக்கு.
ஓ, மற்றது இன்னொரு விடயம் ஐயா, உங்களோட கூறிய ஆகணும். நீங்கள் ஒரு தொகை பணத்தை உங்களோட பையிலிருந்து எடுத்து அதை வீசி அதை உங்களோட காலால் மிதித்ததாக இன்னொரு காணொலி நிறைய தடவை பகிரப்பட்டு கொண்டு வருது. அது ஒரு மீடியா ஊடாக. இந்த விடயத்தை நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க? அந்த விடயத்தில் என்ன நடந்ததுன்றது தெளிவாக கூறுங்க.
அதன் அதுக்கு அது காரணம் நான் இந்த காசை பேப்பரண்டே யோசிக்கிறேன். ஒரு பேப்பர், அந்த பேப்பரை நல்ல விதத்துக்கு யூஸ் பண்ண வேண்டும். சும்மா அந்த என்று மற்ற தினங்களுக்கு காட்டுருக்கு அதை அந்த பேப்பரை நல்லதுக்கு யூஸ் பண்ணணுமென்றா என்ன, அந்த பாருங்க, நான் அந்த காசை எடுத்து எல்லாத்துக்கும் நல்லதுக்கு தான் வச்சுக்கணும். சில பேர் அந்த காசை சேர்த்து சேர்த்து பெட்டிக்க வச்சு போட்டு செத்து போயினோம், கொடுக்க மனம் வராது. எத்தனையோ இதுகள் எத்தனையோ ஏன் பாருங்க, எத்தனை எத்தனை எல்லாரும் தான் பெரிய பெரிய பொலிட்டிஷியன்ஸ் எல்லார்ட்டையும் நிறைய காசு இருக்குது, யாரும் கொடுப்பினமா? அவைகளுக்காவது அறிவு கொஞ்சமாவது தெளிவு விரட்டுமென்று தானே கொடுக்குறோம். நான் சொன்னது என்னில் நான் எடுத்துக்காட்டாக தான் செய்த நானே ஒழிய வேறொரு விதமாக சொல்லல.
ஓ, மற்றது இன்னொரு விடயம் ஐயா, நீங்கள் சொல்வது சரி.
இது
ஆனால் இலங்கை அரசியல் சட்டத்தில் ஒரு விடயம் ஒன்று இருக்கு. பணத்தினை எரிக்கவோ அதை அதில் கீறவோ எழுதவோ அதை மிதிக்கவே கூடாதுன்னு. இப்போ நீங்கள் மிதிச்சதுக்கு காரணம் அரசாங்கத்தை அவமானப்படுத்துறதா இல்லாட்டி அதுக்கான தெளிவு எங்களுக்கு தேவை.
Not at all, not at all. அது சாடியாக அப்படி வச்சு போட்டு இப்போ இந்த காசில் பெருமதி இல்லை, இந்த காசை நல்லா அந்த காசை யூஸ் பண்ணுறது தான் 4 பேருக்கு எடுத்துக்காட்டாக சொல்லணுன்றதுக்காகத்தான் சொல்கிறேன் சொன்னானே ஒழிய வேறு ஒன்றுமே இல்லை. நான் விஷமத்துக்குன்னு சொல்லி அந்த 4 பேருக்கு எடுத்துக்காட்டுனா இப்போ இதை ஒழுங்காக என்னை போல ஒரு 50 பேர் செய்து அந்த நாட்டில் போல கடன் வந்திருக்காது, எந்த காரணம் கொண்டும் கடன் வந்திருக்காது. நான் என்ன போல செய்தா அது அப்படி கொஞ்சமாவது திருந்துங்கொண்டு அந்த தான் செய்கிறேன். ஏன்னா எனக்கு நல்லா விளங்கிட்டு ஒருத்தர் திருத்தலாம் இந்த இப்படியான மீடியாக்காரர் வந்து தங்களோட வியூஸுக்காக எடுத்தா அதுவும் எனக்கு ஒரு சந்தோஷம் தானே. அவர் என்னால் உழைச்சிட்டு நான் தானே, அதுவும் எனக்கு ஒரு சந்தோஷம் தான். ஆனால் அவர் செய்தது பெரிய பிள்ளை, என்னோட கேட்டு போட்டுக்கலாம். நான் வேணுமென்று செய்ய இல்லை, என்னை அறியாமல் செய்து நான் அவ்வளோ ஆதங்கத்தில் சந்தோஷத்தில் அப்படி எல்லாரும் இப்படி செய்யணும் எல்லாரும் செய்யணும்னு தான் செய்தேன் நான்.
சந்தோஷம் உங்களோட. மற்றது நீங்கள் அந்த மீடியாவுக்கு அந்த உங்களை அந்த காணொலியை பகிர்ந்த மீடியாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவையில் என்னால் நல்லா வியூஸ் எடுத்து நல்லா உழைச்சிட்டீங்கன்னா கடவுளை என்று சந்தோஷமாக இருக்கட்டும். நான் ஒரு ஆளை மனம் நோறு இல்லை, அவையில் நல்லா இருக்கட்டும். அது கடவுள் தகுந்த நேரங்களில் பதில் சொல்லியே தீருவார். தகுந்த நேரத்தில் கடவுள் பதில் சொல்வார். நான் கடவுள் நம்பிக்கை இருக்குது. நான் கடவுளை கும்பிடுறேன் இல்லை, இந்த இயலாத பிள்ளைகளை வச்சு வளர்க்குற தாய்மாரைத்தான் எடுத்து கும்பிடு. அவையில பார்த்தோன்னே நான் கும்பிடுவேன். என்ன இவ்வளவு கஷ்டப்படுது. நேற்றே பார்த்துருப்பீங்க, அந்த இயலாத பிள்ளைகளண்ட தாய்மார் அந்த பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு வந்து குறைஞ்சது 50 பேராவது வந்திருப்பினமில்ல. கேன்சர் பேஷண்ட்ஸ் வந்திருப்பினம் இல்லை, கிட்னி பேஷண்ட்ஸ் வந்திருப்பினம். ஆனால் நான் எல்லாரையும் விட அந்த இயலாத பிள்ளைகளை தான், பிள்ளைகளை பராமரிக்கிற தாய்மாரைத்தான் கும்பிடுங்கள். அதுகளெல்லாம் காலில் விழுந்து தொட்டு விழுந்துன்னு ஐயோ நான் எனக்கு இதுகளுக்கு செய்கிறதே காணாத இன்னும் கொடுத்துருக்கலாமேன்ற என்னை இருக்க விடாயிலேன்னு தான் நான் கடைசியாக முடிவெடுத்து 10,000 10,000 கொடுத்து போங்கம்மா போங்கம்மா போங்கன்னு சொல்லி சில பிள்ளைகளை இந்த மடியில் தூக்கி வச்சு எனக்கு அழுகையும் வந்துட்டு நான் நெக் பண்ணி அழுகிறேன். இல்லை, அது உண்மையான விசுவாசம் இருந்து ஆக்ட் பண்ணி. ஆனால் இந்த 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 மீடியாவில் எடுத்தவைகளுக்கு கடவுள் தான் பதில் சொல்லணும். அது நான் மனநூறையில் கடவுள் பதில் சொல்லுவாருன்னு நான் நிற்கிறேன். வேற ஒன்றுமே நான் வேணுமென்று சொல்ல இல்லை. நான் அரசாங்கத்தை மதிக்கிறேன். நான் தான் அரசாங்கத்துக்கு மதிக்கிறபடியே தான் இந்த கொரோனா கோவிட்ல என்னுடைய சொந்த செலவு சொந்த காசு 3 கோடி ரூபா கொடுத்து நான் இங்கே இருந்து நான் கோவிட் ஃபண்டுக்கு. அதை விட என்னுடைய இப்போ நடந்த பர்த்டே மகளும் 100 கோடி ரூபா கோவிட் ஃபண்ட் சுவிஸ் ஃபண்டிலேருந்து எடுத்து கொடுத்தவள். அவளும் அவ்வளோ உதவி செய்ய தயார். ஆனால் நான் இதை பற்றி நான் அதிகம் கதைக்க விரும்பவில்லை. பார்ப்போம் என்ன என்று. இதை இனி நாளைக்கு நான் India வுக்கு போய் கொடுக்க போகிறேன்னு எழுவினம். இங்கே இலங்கையில் இத்தனை லட்சம் பேர் இருக்கணும், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும், இவர் India வில் போய் எடுப்பு காட்ட போயிட்டாருன்னு கூட சொல்லுவீனம். அனி கதை மாறும். அப்படியே அப்படி மாறி மாறி இது கொஞ்சம் நாளைக்கு தான் நிலைக்கும். இது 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 இதை போல எத்தனையோ வரும். ஆனால் இப்போ பொதுவாக எனக்கு இந்த 100 கமெண்ட்ஸ் போட்டால் 2-3 கமெண்ட்ஸ் தான் சும்மா இவருக்கு என்ன ஏழாதக்களுக்கு ஏழக்கூடியாக்களுக்கு கொடுக்குறாரு, இவருக்கு என்ன எங்கால காசுன்னு சும்மா கேப்பினம். இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். நான் உழைச்சேன், நான் டேக்ஸ் கட்டினேன். இப்போவும் நான் 1 கோடி ரூபா டேக்ஸ் கட்டுறேன் கவர்மெண்ட்டுக்கு. யாருக்கு தெரியும் நான் டேக்ஸ் கட்டாமல் கட்ட இல்லை.
இனி இந்த உதவி தொடருமா இல்லை எப்போ செய்யறதுக்கு?
கண்டிப்பாக செய்வேன். வேறு வேறு விதிமுறைகளை தான் கடைப்பிடிக்க இருக்கேன். அந்த ஒரு இடத்துல போய் நல்ல இந்த யூடியூப் பிள்ளைகள் எல்லாம் இருக்கணும், அவைகளையும் கூட்டி கண்டு போய் முதலே தெரிஞ்செடுத்து கிராமத்தவர் மூலமாக ஒவ்வொரு இடங்களுக்கு போய் செய்து போட்டு வர வேண்டியது தான் முடிவெடுத்திருக்கேன். இந்த என்னுடைய பர்த்டே டிசம்பர் 2ஆம் தேதிக்கு நான் 30,000-40,000 பேர் 30,000 பேருக்கு மேலே வந்தவையில் போன தடவை. இனிமேல் நான் அந்த அந்த நாட்களை நான் இருக்க மாட்டேன். நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துடுவேன். ஏனென்றால் என்னால் இருக்க இல்லாது நான் சொல்லுவேன், நான் இருக்க மாட்டேன். நான் ஒவ்வொரு இடங்களில் போட்டு கொடுப்பேனே ஒழிய வேறு இதை நான் பெருசாக அதில் வச்சு செய்கிறதுக்கு இனிமேல் நான் செய்ய மாட்டேன். இந்த அனுபவம் எனக்கு நல்லா போச்சு. எங்களுக்கு இது முதல் தடவை இல்லை, எத்தனையோ தடவை. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் கூடுதலாக எதிர்பார்க்காத அளவுக்கு. அதே நேரத்தில் நான் அதுவும் அன்றைக்கு நான் பெலாலியில் ஒரு பெரிய ஒரு இதொண்டு கட்டி கொடுத்தேன். நான் சொந்தமாக பெலாலி கேம்புக்கு முன்னால் எங்களோட யாழ்ப்பாண கட்டளை தளபதியின் வேண்டுகோளுக்கு நாங்கள் செய்து அதையும் அன்றைக்கு நான் துறக்கிறதுக்கு வாங்கோ துறக்கணுன்ட்டு 7 மணிக்கு போயிட்டு 8 மணிக்கு வர்றதுக்கு இடையில இவ்வளோ இல்லாட்டி நான் இருந்தால் கூட கையெடுத்து கும்பிட்டு ஒழுங்கா வாருங்கோன்னு கொஞ்சம் செய்திருப்பேன். அதுவும் ஏதோ எங்களுடைய கால கஷ்டத்தில் படி அன்றைக்கு அதையும் போய் திறந்து கொடுத்து போட்டு தான் வந்தேன் நான். ஆனால் எல்லாரும் எங்களுக்கு கவர்மெண்ட் சர்வன்ஸ், அதாவது ஆர்மி, இராணுவம், போலீஸ் எல்லாரும் தங்களால் இயலக்கூடிய உதவிகளை நிதானமாக ஒருத்தரையும் பேசவும் இல்லை. ப்ளீஸ் தள்ளி போயிருங்க, ஒழுங்கா இருங்கோ, ஐயா தருவார் ஐயா தருவாருன்னு தான் சொல்லி கொண்டு வந்தேன். அதே மாதிரி 4-5 பேர்கிட்ட மைக்கை கொடுத்தேன். எல்லாரும் அப்படித்தான் சொன்னவே. மற்ற திரும்பவும் சொல்கிறேன், நான் ஆடி பாடி சந்தோஷமாக தான் கொடுக்குறது. அந்த காலம் தொங்கி நீங்கள் எந்த வீடியோவும் பாருங்க, ஆடுவன் பாடுவன், அதுக்கும் எம்ஜிஆர்ட்ட பாட்டை பாடுவன், அதே மாதிரி தான் போய்கொண்டிருக்கு. எனக்கு விருப்பம். எனக்கு இந்த தடவை கொஞ்சம் இப்படி என்னை வச்சு உழைக்கிறதுக்கு இதை காட்டி உழைக்கிறதுக்காக உழைச்சிட்டினம். அந்த உழைச்சவர்களுக்கு கடவுள் கண்டிப்பாக நான் மனநோவாட்டியும் கடவுள் ஒரு இது கொடுப்பார். அந்த நேரம் இதுக்காகத்தான் கிடைச்ச பதிலன்றது அவைகள் யோசிச்சு கொண்டா சரி.
தெளிவாக கூறுங்க. இனி இந்த உதவி என்றது தற்காலிகமாக சில பேருக்கு இடைநிறுத்தப்பட்டிருக்கின்ற விடயத்தை,
இடைநிறுத்தப்பட்ட கொடுக்குறது தெரியாமல் கொடுத்து கொண்டிருப்பேன், அவ்வளவுதான். அதுக்குள்ளே தெரிஞ்செடுத்து தெரிஞ்ச உதவி தொடரும், உதவி தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும்.
ஆனால் உதவி தொடரும்.
உதவி இல்லை நான் நிப்பட்ட போகிறது இல்லை. தெரியும் என்ன எனக்கு என்னட்ட காசு இருந்து பிரயோசனம் இல்லை. நான் அதை ஒழுங்காக தொடர்ந்து கொடுத்து கொண்டு தான் இருப்பேன். ஆனால் தெரிஞ்செடுத்து குறிப்பிட்ட பேருக்கு தான் கொடுப்பேன். அப்படியே 100 அப்படி கொடுக்குறேன்னு தெரிஞ்சாண்டா ஒவ்வொரு நாளும் 100 பேர் வருவீரும். நான் என்னால் சமாளிக்க இயலாத வெயிலுக்கு கொடுத்து அது இதுண்டு பொய் சொல்லி வருவீனும். கொடுத்தாக்கள் திருப்பி திருப்பி வந்தெடுக்க வருவீனும். அப்படியும் பல பிரச்சனைகள் உண்டு. இது அதான் பார்ப்பேன் இனிமேல். இப்போ எனக்கு நல்ல ஆசை, இந்த எத்தனையோ இன்னும் நிறைய செய்வோம்ட்டு. இன்றைக்கும் எத்தனையோ வேலையே நடக்குது, ஹாஸ்பிட்டல் ரினோவேட் பண்ணி கொடுக்குறேன்னு அதில் இருக்க அதுகளை கொஞ்ச நாளைக்கு நிறுத்துவோன்ட்டு பார்க்குறேன். இந்த எல்லாம் முடியட்டும், இந்த இதுகளெல்லாம் முடிஞ்ச அப்புறம் இந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு எதை செய்யக்கூடிய செய்து போட்டு இந்த ஸ்போர்ட்ஸ் அதுகளுக்கு டொனேஷனுக்கு வரணும், அதுகளெல்லாம் முட்டாக நிப்பாட்டி வச்சுருக்கேன். கொஞ்ச நாளைக்கு ஸ்போர்ட்ஸ் அதுகளுக்கு டொனேஷன் கொடுக்க மாட்டேன். ஜனங்கள் படுற பாட்டுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு டொனேஷன் கொடுக்கணும்னு இல்லை, ஜனங்களுக்கு தான் ஏதாவது செய்யணும்னு பார்க்குறேன். தயவு செய்து அந்த இயலாத குழந்தைகளண்ட அம்மா மாற பார்க்க இயலாது. யாராவது ஒவ்வொருத்தர் இப்படி கதைக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு ஆளு கொடுங்க அப்பம் மொழிநாள்லேருந்து கேட்குறீங்களே எத்தனையோ சில பேர் கேள்விப்பட்டு நான் கொமெண்ட்ஸல் வாவிக்கிறதும் இல்லை, எனக்கு போடவும் தெரியா பார்க்கவும் தெரியா, நான் கேட்க மாட்டேன். அந்த அப்படி ஒரு ரெண்டு பேருக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட உங்களோட குடும்பத்துக்கு உதவி செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட உங்களோட குடும்பத்துக்கு தான் அது கடைசியில் வந்து சேரும். தயவு செய்து நான் அதைத்தான் கேட்குறேன். நீங்களும் என்னை போல கொடுங்கோ. நான் வேணுமென்று செய்யலை, அந்த திரும்பவும் சொல்கிறேன், வேணுமென்று செய்யலை, 4 பேருக்கு உணர்த்துறதுக்காக சொன்னேன். அதில் இந்த இதில் பிரியோசனம் இல்லை. இது ஒரு பேப்பர் தான், அதை நாங்கள் யூஸ் பண்ணணும். அதை எடுத்து அதை தகுந்த முறையில் பயன்படுத்தினா எத்தனையோ விதமான நன்மைகள் கிடைக்கும்.
பட் இன்னொரு விடயம் ஐயா, நீங்கள் அந்த காசை உழைக்கினதை இன்னொரு விமர்சனம் வச்சவங்க அந்த உழைக்கின காசை தான் நீங்கள் மக்களுக்கு கொடுக்குறீங்க, அப்போ நீங்கள் மக்களை உதாசீனப்படுத்துறீங்களான்னு ஒரு விமர்சனம் கொண்டு வந்தது.
இல்லையம்மா, அது மக்களுக்காக நான் செய்யலை. இந்த பெரிய பணக்காரன் இப்படி விமர்சனம் போடுறவர்களுக்காக அவைகள் பார்க்கட்டும், இப்படி 4 பேர் செய்யட்டும், சில சில பேர் இருந்தால் அதுக்காக சொன்னேன். நான் ஒரு காலம் இந்த மக்களை நான் குறை சொல்லி போகிறதையும் இல்லை, எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் குறை சொல்ல போகிறேன் இல்லை. அரசாங்கத்துக்கு தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன். நான் இன்றைக்கும் அரசாங்கம் என்னது வேண்டாலும் ஹெல்ப் பண்ண தயாராக தான் இருக்கிறேன். அது எனக்கு என்னால் இயலக்கூடிய நான் செய்வேன். எனக்கு ஒரு பொசிஷன் ஒன்று கிடைச்சா எனக்கு நிறைய ஃபாரின் ஃபண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும் என்ன நம்பி நான் இந்த இதை நல்லா நிறைய செய்யக்கூடிய வசதியும் எனக்கு ஏற்படும். அதை நான் இத்துடன் அதிகம் கதைக்காமல் முடித்துக்கொள்கிறேன்.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி, வணக்கம்.
இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். மற்றது என்னோட விடயம் நான் இந்த காணொலியூடாக உங்களுக்கு தெளிவாக கூற வேணும். ஐயா அந்த பணத்தினை காலாத மிதிச்சது நான் சரியான்னு சொல்ல வரல. என்ன காரணம்னா, இலங்கை அரசியல் சட்டத்தில் காசை நாங்கள் மிதிக்கவோ எரிக்கவோ அதில் கீறதோ கூடாதுன்ற ஒரு விடயம் ஒன்று இருக்குது. அதை ஐயா ஒப்புக்கொள்கிறார். தான் காசை அரசாங்கத்தை அவமானப்படுத்தவோ இல்லை அதில் இருக்கிற லட்சணங்களை அவமானப்படுத்தவோ நான் அதை செய்யவில்லை. வேறொரு உதாரணம், அதாவது அந்த காசை தான் மதிக்கிறேன், பட் காசுன்ற ஒரு விடயம் இம்பார்ட்டன்ட் தான், ஆனால் அதை நான் அவமதிக்கிற நோக்கத்தோட செய்கிறன்ற விடயத்தை ஐயா ஒப்புக்கொண்டார். அதையும் நான் வரவேற்கிறேன். ஏன்னா தன்னுடைய பிள்ளைகளை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதோட என்னோட விடயம், இப்படியான நபர்கள் இருக்கின்றன தானே, அதை வேறொரு கோணத்தில் அதை பரிமாறுறார்கள். ஐயா செய்கிற அந்த உதவியை கொஞ்சம் நீங்கள் நியாயப்படுத்துங்க. ஏதோ ஒரு வகையில் காசு இருக்கிற எல்லாருமே உதவி செய்யறல, ஆனால் உதவி செய்யறதுக்கு ஒரு மனம் ஒன்று தேவை, அந்த விருப்பம் ஒன்று தேவை. அது ஐயாவுக்கு அதிகமாகவே இருக்குது. அதால் தவறான பாதையில் ஒரு வீடியோவை தவறான ஒரு கோணத்தில் பரிமாறுறதை நிறுத்தி கொள்ளுங்க. ஏதோ ஒரு காரணங்களால் சில விடயங்கள் நடந்திருக்கலாம், அதை மன்னிக்கவும் மறக்கிறதுன்னு தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். மறக்காம இந்த காணொலியை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. ராஜீவ் சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க.